இயற்கையை வணங்குவோம், இயற்கையோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம். பேரப்பிள்ளை பாதுகாப்போம்.
இயற்கையை பாதுகாப்போம்.
மனிதர்கள்னாலே இயற்கையோட ஒண்டி வாழணும், இயற்கை பின்னால போகணும். சின்ன பதிவு. மீண்டும் அந்த நான் சொல்
வாங்க தாத்தா, விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
ஆ வணக்கம் பேரப்பிள்ளை. என்ன இந்த பக்கமா
நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் திடீர்னு நிலநடுக்கம் வந்ததா சொல்லுதாங்க, கேள்விப்பட்டீங்களா எப்படி?
நில அதிர்வு நடந்ததா சொன்னாங்களா?
ஆமா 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 ஆமா.
உங்களுக்கு அதை பற்றி யாரு இந்த மாதிரி?
நான் அந்த டயத்துல தூங்கிட்டேன். அதான் உங்களை வயல்ல பார்க்கும்போது தாத்தாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுமேனு வந்துட்டேன் அப்படி.
அப்படியா? ஆ அப்படியா? நான் அந்த நேரத்தில் வீட்டில் தான் இருந்தேன் பேரப்பிள்ளை.
ஆமா, அதை பத்தி கொஞ்சம்.
இப்போ தான் வெளியே வந்தேன்.
ஆ
என்னன்னா ஒரு அந்த அதிர்வு கொஞ்சம் எனக்கு ஒரு சாக்கடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஆ சரி.
ஒரு நான் நம்ம சேர்லேயே உட்காரல, சேர் தனியாக இருக்குது. நான் அங்கே நிற்க உட்காந்து சின்ன அந்த சோறுல வந்து கொஞ்சம் இந்த கொஞ்சம் ஒரு சாந்து வச்சு அடைச்சிட்டு இருந்தேன். அப்போ என்னோட சேர் நாம இங்கே இருக்கோம், சேர் திடீர்னு திடீர்னு அடுத்து ஒரு சுண்டு சுண்டுச்சு.
ஆ சரி.
அது இந்த நில அதிர்வுங்கிறது. அதுக்கப்புறம் அந்த அந்த இது அதிர்வு கிட்டத்தட்ட என்னோட கணிப்புக்கு ஒரு பதினொன்று ஐம்பத்தேழு பதினொன்று ஐம்பத்தேழு இருக்கும்னு நினைக்கிறேன்.
காலையில் இப்போ ஒரு மதியானம்.
ஆமாம், மதியானம் பதினொன்று ஐம்பத்தேழு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
அப்போ நான் என்ன நினச்சேன்னா, கையில் நம்ம எதுவும் எலக்ட்ரிக் சாக்கும் பட கையில் படலையே, இந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்னு நினச்சேன். இப்போ அப்போ நான் நினச்சிக்கிட்டப்பா பரவாயில்ல, இயற்கையோட இயற்கைக்கு புறம்பா நம்ம செயல்படுறோங்கிறத அப்பப்போ அந்த இயற்கை நம்மளோட நம்மகிட்ட உணர்த்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் சொல்கிறேன். இப்போ எல்லாரும் என்ன என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் இந்த பூமியோட பூமியை இயற்கையோடு சேர்ந்து நாம் வாழணுங்கிறது இதுதான். இயற்கை பின்னால் போவோம். நம்ம வந்து இயற்கையை ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த பூமியோட அமைப்பே இதுதான். என்னைக்கு
இப்போ தாத்தா, நம்ம வெளிநாடுகள்லையும் வெளி மாநிலங்கள்லையும் இப்போ உதாரணத்துக்கு கேரளாவில் கூட ஒரு நிலச்சரிவு, அதாவது பல உயிரை நாசமாக்கிட்டு போச்சு.
ம் ஆமாம்
மிக வருந்தக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம், நம்ம அண்டை நாடு.
பல பல உயிர்களை சேதப்படுத்திட்டு போச்சு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஓணமே கொண்டாடக்கூடாதுங்கிற அளவுக்கு ரொம்ப சோ இது நிலநடுக்கம் இந்த மாதிரியே இயற்கை பேரழிவு வர்றதுக்கு காரணம் யாரு, என்ன காரணம் சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சதை ஏதாவது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பேரப்பிள்ளை நான் என்ன சொல்கிறேன், நானும் உங்களை மாதிரிக்கே வரணும். எனக்கு இப்போ நான் நான் என்ன சொல்றேன், ஒரு இருபது ஆண்டு காலமாக தான் நான் ரெண்டாயிரத்துக்கு பிறகு தான் நான் இயற்கை வேளாண்மை பண்ண ஆரம்பித்த பிறகு தான் இயற்கையோட இயற்கை இயற்கைனா என்ன, இயற்கையோட சக்தி என்னன்னு நான் நம்மாழ்வார், நமது குருநாதர் தாத்தா நம்மாழ்வார்லேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த வேளாண்மை. அப்போ அந்த நீர்நிலம் இந்த மாதிரிக்க இயற்கை வேளாண்மை, இயற்கைனா என்ன, இயற்கையை எப்படி இப்போ நம்ம பாதுகாக்கணுங்கிறது அதுக்கப்புறம் தெரிஞ்சேன். கிட்டத்தட்ட நான் இருபது ஆண்டாவே போராடிக்கிட்டு இருக்கேன். நம்மாழ்வார் என்ன சொன்னாரோ அதை தான் நான் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லா மட்டும் எங்கள் என் பிள்ளைகள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோட பிள்ளைகளும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்கள் அப்பானா இயற்கை தான் பற்றி பேசும்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை மாதிரி உங்கள் பச்சை கலர் சட்டையும் அந்த இயற்கைக்கு ஒத்து போகிற மாதிரியே ட்ரெஸ்ஸும் போட்டிருக்கீங்க.
இல்லை பேரப்பிள்ளை, எனக்கு வந்து எனக்கு இன்னைக்கு நான் சொல்ல பெருமைக்கு சொல்லலை, எனக்கு எப்போவுமே இந்த பூமி பசுமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா அந்த கலரில் வந்து வித்தியாசம் கிடையாது. இந்த கலருக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. இந்த பூமி வந்து எப்போதுமே பசுமையாக இருக்கணும். இந்த பூமி பசுமையாக இருக்கணும். அடுத்த வாரிசுகள் அழகாக அந்த பசுமையாக பசுமையாக விவசாயம் பசுமையாக இருக்கணும். விவசாய வேலைகளில் எந்த நேரமும் இந்த குழந்தைகளும் குட்டிகளும் நம்ம அடுத்த தலைமுறை வந்து இந்த பசுமையோட வாழணும். நல்ல இயற்கை வேளாண்மை பார்த்து அதோட நன் உணவு நல்லா சாப்பிடணும். இன்னும் பாருங்க, நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை இது வரைக்கும் எனக்கு இப்படி ஒரு நிலை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த இயற்கை இயற்கையின் தா கோரதாண்டவம் இப்படி நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு சின்ன அதிர்வாக தான் தெரியுது. ஆனால் இந்த பூமி எப்படி அமைப்பு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் சொல்லுவாங்க தட்டு தட்டாக இருக்கும். நம்ம மூணு அடுக்கு, அதாவது இப்போ ஒரு பிளே ஒரு பிளேட்டை நம்ம ஒரு ஒரு தட்டை தாம்பழத்தை அடக்கி வச்சோம்னா மூணு தா தாம்பழத்தை அடக்கி வச்சோம்னா அதில் நடு தாம்பழத்தை உருவுனா அந்த மேல் உள்ள தாம்பழம் கீழே இறங்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரிக்கு அந்த தட்டு தட்டாக இறங்குங்கிறது தான் ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் நான் நினைக்கிறேன். இப்போ மேலதிர்வுலேருந்து ஒரு தட்டு கீழே இறங்கி இருக்கு உங்களுக்கு, அதனால தான் இந்த அதிர்வு வந்திருக்கு.
நல்லா அது
ஆனால் இந்த அதிர்வு வர்றதுக்கு மனிதன் மனிதன் மனிதர்களுக்கு முக்கியமான காரணங்கள். ஏன்னா நம்ம கனிம வளங்களை நம்ம வந்து இயற்கையின் அதாவது இயற்கை தாயிட்ட இருந்து நம்ம கறந்து சாப்பிடணும். அவள் கொடுக்குற கொடையை நான் சாப்பிடணும். ஆனால் நம்ம வந்து அவள் மறுவு அடித்து சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு கனிம வளங்கள் நம்ம நாட்டில் நிறைய கொள்ளை போய்கிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணும்? இப்படி தான் இப்போ நம்ம எத்தனை நம்ம என்ன செஞ்சிட முடியும்? எண்பது வயசு வரைக்கும் நம்ம வாழலாம், அல்லது நூறு வயசு வரைக்கும் கூட வாழலாம். ஆனால் நம்ம சாப்பிட்டுட்டு போகும்போது ஒன்றுமே கொண்டு போக முடியாது. இயற்கை பெரிய சக்தி. அதுதான் நான் என்ன சொல்கிறேன், இயற்கையோட ஒண்டி வாழு, இயற்கை காட்டின வழியே போ. நம்ம முன்னோர்கள் அதை தான் கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கு இதுதான் சொல்கிறேன், இயற்கையோட நம்ம ஒண்டி போனால் அதோட கோர தாண்டத்துக்கு நம்ம ஆட் பண்ணிட்டுக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம நண்பன் நம்ம அண்டை நாடு கேரள மாநிலத்தில் பாருங்க, கடவுளின் தேசம்னு சொன்னான். ஒரு செகண்டில் அந்த வயநாடு பய பல உயிர்களை காணாமல் பண்ணிட்டு அதெல்லாம் வருந்தத்தக்க செய்தி.
பல உயிரை பழி வாங்கிட்டு
இருந்தாலும் நம்ம ஆனால் இருந்தாலும் கூட நம்ம ஒன்று நம்ம நம்ம சக்திக்கு என்ன பண்ண முடியும்? மனித சக்தி வந்து இந்த இயற்கை சக்திகிட்ட தோற்று போகும். அதுதான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். மீண்டும் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நாம் வந்து இயற்கையை போற்றி வாழுங்க, இயற்கை பணிங்க, இயற்கையோட பணிந்து போகும். நம்ம இயற்கைக்கு புறம்பாக செயல்படும் போது அதோட தா அதோட கோர தாண்டவத்துக்கு நம்ம ஆட்பட்டுட்டோம்.
இப்போ இப்போ அடுத்து ஒரு நிலநடுக்கமோ இந்த மாதிரியான இயற்கை பேரழிவுகள் வராம என்ன செய்யலாம், மக்களை என்ன தடுக்க முடியும், நம்மளால என்ன செய்யலாம்னு சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கள். பிறப்புல நான் என்ன சொல்றேன், இயற்கையோட கோ கோரப்பிடியில் வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதோட தா அது வந்து நாம் இன்னைக்கு நிலத்துல வந்து நம்ம நிலத்துல நீர் இல்லை அது இல்லை அப்படின்னா நம்ம நம்ம இன்னைக்கு இந்த நிலத்துக்கு நீரை கொண்டு போகிறது நம்மளோட கடமை தான். நம்ம இன்னைக்கு எல்லாமே பிளேட் ஆகிட்டு சிமெண்ட் பிளேட் போட்டு நம்ம வந்து இருக்கிற நீரை பூரா கடலுக்கு வடிச்சிட்டோம்.
ஆமா,
அப்போ அந்த நீர் வந்து பூமிக்கு செல்லவே இல்லை. நாம் வந்து பூமிக்கு நீரை அனுப்பாமே நாம் பல ஆயிரம் அடி போர் போட்டு தண்ணி எடுக்கும். இந்த நீர் வந்து கீழே போனால் தான் நம்ம மறுபடியும் மேலே எடுக்க முடியும்.
அதாவது எப்படின்னா நீங்க சொல்ல வர்றது, இப்போ பூமியில இருக்க நிலத்தடி நீரை ஃபுல்லா உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ
அப்போ அந்த வெயிட் குறையுது.
ஆமாம்,
அப்போ திரும்ப நம்ம கொஞ்சமாவது அங்கே உள்ள தண்ணி மழை நீரை சேகரிக்கலாம்.
பூமிக்குள்ளே நீர் போனால் தானே அடுத்தால் நாம் அந்த தண்ணியை மே மேலே மேலே எடுக்க முடியும்.
அப்போ அந்த வெயிட்டை சீராக வச்சிருக்க உதவும்.
ஆமாம், அது கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அடுத்து வேற என்ன செய்யலாம்?
நிலத்தடி நீர் நம்ம பூமிக்குள்ளே கண்டிப்பாக நாம் வந்து இன்றைக்கி நம்ம எல்லாமே நம்ம சிமெண்ட் ஆக்கிட்டோம்.
ம்.
நான் இப்போ எங் நான் தாத்தா சொல்ல நீங்கள் நீர் உண்மையில நான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வரும், நான் என் வீட்டு பகுதியில் ஒரு இடத்துல வந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டின்னு ஒரு அந்த இடம் வச்சுருக்கேன். ஏன்னா அந் நம்ம வீட்டுக்கு தேவையான தண்ணியை அந்த நிலத்தடி நிலத்துக்குள்ளே கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காக. அப்படி ஒவ்வொரு நம்ம நம்ம இன்னைக்கு அதாவது நாலு பங்கு மூணு பங்கு வந்து நாம் சிமெண்டால் மூடிட்டோம். இன்றைக்கி எந்த நீருமே பூமிக்குள்ளே போகல.
ஆமாம்.
அப்போ அந்த பூமி வந்து கடினமாக தான் ஆகும். நிலமும் நீரும் சகதியும் சேர்ந்தால் தான் அந்த நிலம் வந்து நம்மளுக்கு வந்து நீரும் சகதியும் இருந்தால் தான் நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் நீர் கொடுத்துக்கிட்டு இருக்கும். நாம் இயற்கை கொடையை பூரா கொடுக்குற நீரை பூராமே நம்ம வந்து கடலுக்கு அனுப்பிடுறோம். அப்போ அந்த நிலம் என்ன பண்ணும், க நிலம் கடினமாக தான் இருக்கும். கடினமாக இருக்கும்போது அது அடுத்தால நாம் வந்து இன்னைக்கு ஒரு ஆயிரம் கிலோ வெயிட் தாங்கிறதுல இன்னைக்கு பல்லாயிரம் கணக்கில் மடி அடுக்குமாடி கட்டுறோம். அப்போ இங்கே வந்து பள்ளம் கொடுக்கு, இங்கே உயரம் கொடுக்கு. அப்போ இந்த உயரத்தோட அழுத்தம் வந்து என்ன பண்ணும்?
அப்போ என்னன்னா ஒரு இந்த வண்டியில் நம்ம அதிகமான லோடை பின்னால் ஏற்றணும் அப்படின்னா பாரம் தாங்க முடியாமல் தூக்குது, குடை வண்டி தூக்குதுன்னு சொல்லுவோம்.
கரெக்ட் கோடாண்டி சொல்லுன்னு சொல்லல, அதே தான்.
அதை மாதிரி. ஆமாம்
பாரம் தூக்குனா நம்ம என்ன செய்வோம், ஒரு சைடாக அமுக்கி பிடிப்போம்.
ஆமாம்.
இதுதான் இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை வந்து அது அழுத்தமான, அது வந்து அழுத்தமான பகுதி. அது வந்து அது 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 கிட்ட நாம் வந்து அதை அதோட வ அதோட வளத்தையும் அதையும் நாம் பாதுகாத்துக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு வந்து அது அதுக்கு நம்ம அது கூட நம்ம நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதை வந்து நாம் சீண்ட நினைக்கோம். நம்ம வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு நாம் பெரிய பெரிய மாடி கட்டணும், அதை கட்டணும், அதோட அதை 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 வந்து நம்ம சுரண்ட ஆரம்பிச்சிட்டோம். அதை அது சுரண்ட ஆரம்பிக்கும் போது அதோட கோர தாண்டவம் நம்மளுக்கு
இப்போ அந்த கல் குவாரி இதை மாதிரிலாம் நமக்கு அரசாங்கம் ஒரு அளவு கொடுத்துருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த அளவை தாண்டி எடுக்கும்போது, அதாவது அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த லெவலுக்கு மேலே இத்தனை டன்னுக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். ஆனால்
நம்ம அதையும் மீறி பேரப்பிள்ளை ஒன்று சொல்லுங்க எனக்கு பேரப்பிள்ளை ம்
ஒரு சிலர் எடுத்துருந்தாங்க, அதனால சீல் கூட வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் என்ன செய்யலாம், மக்களாக நம்ம வந்து மக்களால் முடிஞ்சது ஒன்றுமே செய்ய முடியாது. அதையும் அரசாங்கமும் கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட இப்போ நிறைய குவாரிகளையும் தடுத்துட்டாங்க, கிடையாது.
பேர பேரப்பிள்ளை ஒன்று சொல்லுங்க எனக்கு. கண்டிப்பாக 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 இப்போ அரசு அதுக்கு துரித நடவடிக்கை எடுக்கு. ஒன்று சொல்லுங்க அங்கே பிரபல, அதை வந்து நம்ம இயற்கை வளங்களை அழிக்கிறதுக்கு நம்மளுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. முதல்ல நான் சொல்லுவேன், சட்டம்ங்கிறது ஒன்று, சட்டம் வேற, மக்களுக்கு தான் சட்டம், இயற்கைக்கு சட்டம் கிடையாது.
ஆமாம்
இயற்கைக்கு நீ இயற்கை நீதி எல்லாருக்கும் சமம். அதைத்தான் நான் இருபது ஆண்டு காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் எனக்கு நான் முப்பது வருஷம் வரைக்கும் நானும் இயற்கை பற்றி எனக்கு தெரியாது. நான் உண்மையில முப்பது ஆண்டு வரைக்கும் எனக்கு முப்பது வயசு வரைக்கும் தெரியாது.
ஆமாம்.
எனக்கு ஐம்பத்தொரு வயசு ஆகுது. நான் அதான் தொண்ணூற்றி ஒம்பது பிறகு தான் இயற்கையை பற்றி தெரிஞ்சுது. ஆஹா, நம்ம இயற்கையோடு தான் வாழணும், இயற்கைக்கு பின்னால் நம்ம போகணும். அதுக்கு தான் சொல்றேன், இயற்கைக்கு சட்டம் போட்டு அதை நம்ம வெட்டி அல்லதுக்கோ இயற்கைக்கு அதை நம்ம நம்மளுக்கு தகுதியே கிடையாது. நம்மளுக்கு அதுக்கு எந்த ஆதாய இதுவும் கிடையாது. ஆனால் என்ன செய்ய, இன்னைக்கு இயற்கை மணல் வளங்கள் எல்லாம் போயிடுது, ஆத்தோட இல்லை. அப்போ அதுக்கு மறுபடியும் நம்ம அதைத்தான் சுரண்டு தான். அப்போ அதோட கோரப்பிடியிலேருந்து நம்ம தட்டம். நான் இப்போ இப்போ நம்ம இங்கே நிற்கும், நான் எங்கே போக முடியும்?
இப்போ இது இந்த ரெண்டா பழம் தான் நாம எல்லாரும் இங்கே தான் போகணும், பூமிக்குள்ளே தான் போகணும்.
உள்ளதான் போகணும்.
ஏன்னா நம்ம வந்து விண்வெளிக்கு போக முடியாது.
ஆமா.
ஏ அதுதான் நான் சொல்றேன், பெரிய சக்தி. அதோட நம்ம ஒண்டி வாழ்ந்தா அழகாக ஆரோக்கியமாக வாழலாம், அடுத்த தலைமுறையும் நல்லா வாழலாம். அதோட கோரப்பிடியிலேருந்து நம்ம தப்ப முடியாது. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம் இன்னைக்கு, என்ன மனிதனுக்கு என்ன, நான் என்ன எல்லாத்தையுமே நான் வா அதை சுரண்டி வச்சிருக்கேன், அதை அதை நான் என்ன சொல்கிறேன், உன்ட்ட கோடிக்கணக்கான நீ சம்பாத்தியம் பண்ணி நீ ஒன்றும் செய்ய முடியாது. நீ யா எதை சாப்பிட்டாலும் நீ இயற்கை கொடுக்குற கொடையை தான் நான் சாப்பிட முடியும். அதுதான் பெரிய சக்தி. நீ அதுக்கு பின்னால் போ, அது நீதி யாருக்கும் மனிதருக்கு அத்தனை பேருக்கும் உண்டு. இந்த உலகத்தில் ஜீவராசி அத்தனை பேருக்குமே இயற்கை நீதி ஒன்று. இதைத்தான் நான் சொல்கிறேன். நான் இருபது ஆண்டு காலமாக இதான் சொல்லிட்டு வரேன். நான் அப்படி போராடி போற சொல்லி சொல்லியே நான் பைத்தியக்காரங்கிற கூட பேர் வாங்கியிருக்கேன். ஆனாலும் இப்போ அந்த இதோட நான் இருபது ஆண்டுக்கு போராடினதுக்கு இப்போ ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது, கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு உணர்ந்திருப்பார்கள் இந்த நம்ம மனிதர்கள், நாமல் தான்.
இப்போ நான் இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து நிலநடுக்கம்னா வெளிநாட்டில் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
இப்போ நம்ம சுற்று வட்டார கிராமங்கள்லையும் இவ்வளோ இடத்தையும் ஒரு மூணு செகண்டு மூணு செகண்டு தான் நடந்ததா சொல்லுதாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ பதி பதினொன்று ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு அந்த டயத்துக்குள்ளே தான் நடந்திருக்கு.
ஆமாம், நமக்கு வந்த செய்தியும் மூணு நொடிகள்லேயே பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு சத்தம், நில அதிர்வு பயங்கரமாக இருந்துச்சு.
ஆ ஆமாம். அதான் நான் என்ன சொல்கிறேன், எனக்கு புரடியில் ஒரு சுண்டு சுண்டுச்சு.
ம் ம்
ஆ நான் என்ன சொல்கிறேன், இது வந்து பிறப்பில் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரிக்கு இயற்கை இயற்கையோட கோர தாண்டவத்தை வந்து நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அது பின்தொடர்ந்து அது என்ன கொடுக்க, அதுக்கு பின்தொடர்ந்து தான் நாம் போகணும். இதுதான் என்னோட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். எனக்கு முன்ன எனக்கு முன்ன எனக்கு உள்ள மூதாதையர்களும் அதான் சொல்லிட்டு போயிருக்காங்க. என்றாலும் இயற்கையோட ஒன்றி வாழு. இயற்கைக்கு புறம்பா நம்ம செயல்படும் போது யாருக்குமே அதை வந்து தப்ப முடியாது.
இயற்கை சக்தி கொடுக்குற அந்த அழிவுல இருந்து நம்மளால தப்ப வாய்ப்பே இல்லை.
தப் கண்டிப்பாக உறுதியாக பிறப்பில் உறுதியாக. நான் நீங்கள் சொன்னீங்களா இப்போ நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. என்ன சொன்னீங்க தெரியுமா? நில அதிர்வுன்னு சொல்றீங்களா, இந்த நில அதிர்வை வெளிநாட்டில் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நாம் செய்தித்தாளில் கேள்விப்பட்டிருக்கோம், தொலைக்காட்சியில் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா
ஆனால் இன்னைக்கு நான் உணர்ந்திருக்கேன்.
ஆமா
எனக்கு ஐம்பது ஐம்பத்தொரு வயசில் நான் உணர்ந்திருக்கேன்.
ஆமா
ஐயோ இது பெரிய சக்திங்கிறத நான் இருபத்தஞ்சி இருபது வருஷமாக சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு உணர்ந்திருக்கேன். இதைத்தான் நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னால் நம்ம வீடியோலையும் சொல்லியிருப்போம்.
ஆமா.
அது மாதிரிக்கு நான் இருபது வருஷமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக இயற்கையின் தாய் வந்து நம்மளுக்கு கொடையாக தான் இருப்பாள். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். அவளை அவள் அவள் இயற்கை அன்னைனா இயற்கை அன்னையோடு நாம் சே இயற்கை அன்னை மடியில் நாம் வந்து தவழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் மனித சக்தி தானே, மனித சக்தியெல்லாம் இயற்கை சக்திக்கிட்ட ஒன்றும் செய்ய முடியாது. மீண்டும் நம்ம இயற்கை வந்து இயற்கை ஆ இப்போ சொன்னீங்கல்ல, இது சரியான பதில்.
இயற்கையை பாதுகாக்கலாம்.
இயற்கையை பாதுகாக்குது நம்மளோட கடமை. அதுகிட்ட இருந்து நம்ம கறந்து சாப்பிடலாம். நான் என்ன சொல்கிறேன், மடு மடுல ஒரு இப்போ ஒரு பசுமாடு இருக்குன்னா அதுகிட்ட கறந்து சாப்பிடலாம். ஆனால் அதை மடுவை அறுத்து குடிக்கக்கூடாது.
அறுத்துட்டோம் அப்படின்னா
அது வந்து அவ்வளோதான், அது அழிஞ்சிரும்.
ஆமா.
அதே மாதிரி தான் நாம் கொடுக்குற அந்த இயற்கை வந்து நம்மளுக்கு கொடையாக இருக்குது. அது கொடுக்குற கொடையை நாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்தாலும் நம்ம தலைமுறைக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏண்டா இயற்கைனா என்ன, இயற்கை வேளாண்மைனா என்ன, அடுத்த தலைமுறைக்கு நீர் சோறு எப்படா வரும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு வளர்த்து
அப்போ ஒவ்வொரு மக்களுமே இப்போ இயற்கையோட ஒன்றி வாழணும், இயற்கை எதிராக எதையும் செய்யக்கூடாது, இயற்கையை பாதுகாக்கணும்.
இயற்கை நான் என்ன சொல்றேன் பேரப்பிள்ளை, இயற்கைக்கு புறமா நாம எதுவுமே செய்ய முடியாது.
இது ஒரு
செயல்பட்டா இப்படி தான் இந்த மாதிரிக்கு போகிற தாண்டவங்களுக்கு நம்ம அதை ஆட்பட்டுருவோம். நம்ம எங்கே போக முடியும்? இந்த பூமியை விட்டு எங்கேயுமே போக முடியாது. இது பெரிய சக்தி. நீங்கள் க நீங்கள் சொல்கிறது அதுதான். நானும் அதான் சொல்லி வ- வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் இயற்கையோட. நான் இந்த மாதிரிக்கே நில அதிர்வு நான் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் நான் அதை உணர்ந்திருக்கேன்.
இயற்கையை பாதுகாக்க நம்ம வேற என்னதான் வழிங்கிறத சொல்லிருங்க.
பேரப்பிள்ளை நான் என்ன சொல்றேன், நான் நம்ம மனித சக்தி வந்து இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கையோட ஒண்டி வாழணும். இதுதான் நம்ம மனிதர்கள்னாலே இயற்கையோட ஒண்டி வாழணும், இயற்கைக்கு முன்னால் போகணும். சின்ன பதிவு மீண்டும் அந்த நான் சொல்றது அதே தான் சொல்றேன். மாணவ சக்திகள், மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் மீண்டும் இந்த சக்திகள் வந்து இயற்கையோட ஒண்டி வாழுங்க. இயற்கைக்கு புறம்ப செயல்பட வேண்டாம். இயற்கை பாதுகாருங்கள், உங்களை அது பாதுகாக்கும். நம்மளை நான் எனக்கு நான் என்ன சொல்றேன், அடுத்த தலைமுறை பாதுகாக்கணும்னா இயற்கை தான் நம்மளை பாதுகாக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஐம்பத்தோரு வயசு ஆயிட்டு, இனிமே மாணவர்கள் அப்புறம் வருங்கால தலைமுறைனா இளைஞர்கள் தான்.
ஆமா, வருங்கால தலைமுறை நான் என்ன சொல்றேன், கண்டிப்பா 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 அடுத்த ச அடுத்த தலைமுறையை பாதுகாக்கிறதுக்கு இயற்கையோட ஒண்டி வாழுங்கள். இயற்கை தான் நம்மளுக்கு பெரிய கொடை. அது நம்ம நாம வந்து மறுசுழற்சி தான், இயற்கையோட மறுசுழற்சி. எனக்கு அடுத்தால என் புள்ள, அதுக்கு அடுத்தால அப்படி தான் வரும். ஆனால் இயற்கை வந்து அங்கேயே தான் இருக்கும். இயற்கையோட கொடையை நாம் வந்து அஹ், பணிஞ்சு போவோம். இயற்கை பின்னால் நாம் போவோம். இயற்கை வளங்களை பாதுகாருங்க. ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு மாணவியும் ஒவ்வொரு இளைஞர்களும் இயற்கைக்கு பின்னால் போங்க. இயற்கை வ- இயற்கை வளங்களை பாதுகாருங்க. அது உங் நம்மளை பாதுகாக்கும். நாளைய பாரதம் மீண்டும் உங்கள் கையில் தான். நான் இன்னும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாளைய பாரதம் மாணவர்கள், இளைஞர்கள், மாணவிகள், இந்த மூன்று பேரும் தான் நாளைய பாரதம். இயற்கை அது உங்களுக்கு கண்டிப்பாக துணை போகும். இயற்கையை வணங்குவோம், இயற்கையோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம் பேரப்பிள்ளை.
இயற்கையை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம்.